Hi all, good morning. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் சுக்கு மிளகு குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 3 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சுக்குக்கு வந்து நீங்கள் மேலே தோல் சீவிடுங்க. இப்படி மேலே இப்படி சொரண்டிங்கனாவே தோல் எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி தோல் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சுக்கை வந்து நீங்கள் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் போகிறப்போ சீக்கிரமாக அரைஞ்சிறதுக்காக நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்றும் அதிகமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். புளி ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகு, சீரகம், வெந்தயம், மிளகாய், இந்த சுக்கு எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம இதில் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்ட மிளகுலாம் பொரியிறப்போ நறுக்கி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இல்லை பாதி கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. இப்போ பூண்டையும் சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து பாதி அளவுக்கு சேர்த்துக்குங்க. மீதி பாதி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதங்கிட்டோம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டு ஆற வச்சிடலாம்.
இது இப்போ நம்ம ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். முதல்ல ஆற வச்சிடலாம். நம்ம அதை ஆறத்துக்குள்ளே இந்த பூண்டு எடுத்து வச்சுங்களா, அதை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயத்தையும் வந்து சின்ன வெங்காயத்தையும் வந்து ஒன்று ரெண்டாக இப்படி கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நம்ம வதக்கிடலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயம், கட்டி பெருங்காயம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இந்த பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதுலேயே கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வெங்காயம் வதங்கட்டுன்னு விட்டுருங்க. வதங்கி நல்லா கோல்டன் கலராக வரட்டும். இந்த குழம்புக்கு வந்து நம்ம தக்காளியை சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து மெடிசன் குழம்புன்னு கூட சொல்லுவாங்க, மருந்து குழம்புன்ட்டு. கோல்டாக இருக்கப்போ வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா. வெங்காயம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அது ஆறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இப்போது இதில் சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடுங்க.
இப்போ நம்ம புளி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா கழுவி அந்த அதுலேயே சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மீதி அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்குங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கோல்டாக இருக்கப்போ இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வந்து சுண்டி வரட்டும். தட்டு போட்டு மூடி விடலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் மேலே நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே திரிஞ்சு வந்துடும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பார்த்திங்களா மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. குழம்பு ரெடி ஆயாச்சு. உங்களுக்கு கோல்டாக இருக்குது, இல்லை சளி ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக சரியாகும். சுக்கு வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் மருந்து குழம்பு வைக்கிறீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஏன்னா சின்ன வெங்காயத்துலேயும் நல்ல வந்து மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. அதனால் சின்ன வெங்காயம் போட்டு எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் குழம்பு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ சாப்பாடு கொஞ்சம் எடுத்து போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டில் இருந்தால் லஞ்சு சாதம், சுக்கு மிளகு குழம்பு. சைட் டிஷ் வந்து வத்தல் வறுத்துருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. சாதமும் சுக்கு மிளகு குழம்பும் வத்தலும் தான். இது வந்து கோல்டு டைமில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்படி தான் நான் வந்து சுக்கு மிளகு குழம்பு வைப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.